பகல் நேர அல்லிகள் பாகம் 2. ட்ரங்க் பெட்டியில் இருந்த சான்றிதழ்களை வரிசைப்படுத்தி ஃபைலில் எடுத்து வைத்து கொண்டிருந்தார் குமரவேல். லொட் லொக். வீட்டு நிசப்சத்தை அறுத்து கொண்டு உள் அறையிலிருந்து தொடர்ச்சியாக இருமல் சத்தம் வரவே ஃபைலை ஓரமாக வைத்துவிட்டு உள்ளே சென்றான். கட்டிலில் காய்ந்து போன நார் மாதிரி கிடந்தாள் பாகிரதி. வறண்ட தோலுக்கு வெளியே எலும்புகள் துருக்கி கொண்டிருந்தன. பக்கவாதம் அவளை ஒரு கட்டையைப் போல் படுக்க போட்டிருந்தது. அம்மா, குமரவேல் கூப்பிட்டதும் லேசாக தலையை திருப்பினாள். பலகீனமான கண்கள் அவன் மேல் குவிந்தன. என்ன, ரொம்ப முடியலையா? லேசா இருமல். லேசா இருமலா? தொண்டை உடைஞ்சு போகிற மாதிரி இரும்பிட்டு இருக்கே. சரியாயிடும்பா. பாட்டிலில் மருந்து இருந்ததே, அதை குடிச்சிட்டு படுத்துக்கோமா. இன்னைக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது, அதை முடிச்சிட்டு வந்து உன்னை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். வேகமாய் சமையலறையிலிருந்து வெளிப்பட்ட அவளுடைய தங்கை கோமதி குறுக்கிட்டாள். மார்பில் புத்தகக்கட்டு, டிஃபன் பாக்ஸ். பாட்டில் மருந்து தீர்ந்து போய் 4 நாளைக்கு மேலே ஆச்சன்னா. அதை தினமும் குடிச்சிருந்தா இப்போ இருமல் அதிகமாக இருக்காது. மருந்து தீர்ந்து போய் 4 நாள் ஆச்சா? ஏன் என்கிட்ட சொல்லலை? குமரவேல் கோபத்தோடு கேட்க பாகிரதி இருமலை அடக்கி கொண்டு பேசினாள். உனக்கு ஏற்கனவே சிரமம், திரும்ப கொடுக்க வேண்டாமேன்னு தான் சொல்லலை. அதை பற்றியெல்லாம் நீ ஏம்மா கவலைப்படுற? மருந்து தீர்ந்து போனால் சொல்ல வேண்டியது தானே. கோமதி, நீயாவது சொல்லியிருக்க வேண்டாமா? அம்மா தான் நான் உன்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. ஏம்மா இப்படி சொன்ன? பாகிரதி மூச்சிறைத்தபடி சொன்னாள். வைத்தியம் பார்த்து நோயை கட்டுப்படுத்துறதை விட அப்படியே விட்டுட்டா சீக்கிரமாக நான் போய் சேர்ந்துருவேன். அப்புறம் உனக்கு ஒரு கஷ்டமும் இருக்காது கண்ணா. இதோ பாருமா, இப்படியெல்லாம் பேசினா எனக்கு கோபம் வரும். ஆமாப்பா, உயிரோடு இருந்தால் அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். இப்படி கட்டை மாதிரி யாருக்கும் உபயோகம் இல்லாமல் படுத்துக்கிட்டு இருக்கிறது பதிலாக நான் செத்து போகிறது நல்லது. தயவு செஞ்சு இப்படி இதெல்லாம் பேசாதம்மா. மருந்தை ஒழுங்காக சாப்பிடு. வந்தால் சீக்கிரம் குணமாயிடுவேன்னு டாக்டர் சொல்லியிருக்கார்.
நம்ம மன ஆறுதலுக்கு அவர் அப்படிதான்ப்பா சொல்லியிருப்பார். என்னோட உடம்பை பற்றி எனக்கு தெரியாதா? நீ கொஞ்சம் பேசாமல் இருமா, பேசினா இருமல் அதிகமாயிடும் சொன்னவன் கோமதியிடம் திரும்பினான். கோமதி. என்ன அண்ணா? நீ கல்லூரி முடிஞ்சு வரப்ப அம்மாவுக்கு இருமல் மருந்து வாங்கிட்டு வந்துடு. இனிமே அம்மா பேச்சு கேட்டுட்டு என்கிட்ட சொல்லாமல் இருக்காத, சரியா? சரிண்ணா. மார்பில் புத்தகங்களை அணைத்து கொண்டிருந்த கோமதி தலையை அசைத்துவிட்டு விடை பெற்று சென்றாள். வருட்டு ரொட்டி துண்டுகளை பாகீரதிக்கு அருகில் வைத்துவிட்டு ஃபைலை கையில் எடுத்துக்கொண்டு அந்த சிறிய ஓட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தான் குமரவேல். தெருமுனையில் கோமதியை பார்த்ததும் திகைத்தான். என்ன கல்லூரிக்கு போகாமல் இங்கேயே நின்றுட்டுருக்க? உன்னை பார்க்கணும் தான் நான் நின்றுட்டுருக்கேன். என்ன பார்க்கவா? வீட்டிலிருந்து தானே வந்தேன். என்னை பார்க்கணுன்னா திரும்ப வீட்டுக்கே வர வேண்டியது தானே. வீட்டில் பார்க்க வேண்டாம் தானே இங்கே நின்றுட்டு இருந்தேன். புரியல கோமதி, புரியும்படா சொல்லு. நீ பாட்டுக்கு மருந்து வாங்கிட்டு வான்னு சொல்லிட்ட. மருந்து வாங்க காசு வேணாமா? அங்கேயே சொல்ல வேண்டியது தானே. பேசாமல் தலையாட்டிட்டு வந்துட்டியே. அம்மா முன்னாடி சொன்னால் அம்மாவோட மனசுக்கு தானே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் மருந்து சாப்பிடக்கூட மாட்டாங்க. அதனால தான் அங்கே நீ சொன்னப்போ சரின்னு தலையாட்டிட்டு வந்துட்டேன். கல்லூரி ஃபீஸ் கட்டுறதுக்காக முந்தா நாள் பணம் தந்தேனே, அந்த பணத்தில் நீ வாங்கிட்டு வந்திருக்கிறன்னு தான் உன்கிட்ட சொன்னேன். கல்லூரி ஃபீஸை நான் நேத்திக்கே கட்டிட்டேன்னா. ஒரு வினாடி திகைத்த குமரவேல் பின் தலையாட்டினான். சரி, நானே வாங்கிட்டு வரேன். உனக்கு கல்லூரிக்கு நேரமாயிடுச்சு, நீ புறப்படு சொல்லிவிட்டு எதிர் திசையில் நடக்க தொடங்கிய குமரவேலை கோமதியின் குரல் நிறுத்தியது. அண்ணா, ஒரு நிமிஷம் நிற்கிறியா? என்ன? உனக்கே ஒரு நிரந்தரமான வேலை இல்லை. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி கொண்டு வர சம்பளத்தை வீட்டில் உலை கொதிக்கவே பத்தாது. இந்த நிலைமையில் அம்மாவுக்கு வைத்தியம் பார்த்து என்னை படுக்க வச்சு பாதியில் குறுக்கிட்டான் குமரவேல். செஞ்சுதானம்மா ஆகணும். உண்மைதான், அம்மாவுக்கு செய்ய வேண்டிய வைத்திய செலவுகளை எப்பாடுபட்டாவது செஞ்சுதான் ஆகணும். ஆனால் என்னோட கல்லூரி செலவுகள் அனாவசியம்னு படுதுண்ணா. படித்து நான் என்ன சாதிக்க போகிறேன்? படித்த வரைக்கும் போதும்ண்ணா. நான் ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் பாரம் கொஞ்சம் குறையும்.
பெரிய மனுஷி மாதிரி பேச வேண்டாம். குறைஞ்சபட்சம் ஒரு பட்டமாவது இருந்தால்தான் 4 பேர் மதிப்பாங்க. இப்போ நீ வேலைக்கு போனால் என்ன சம்பளம் கிடைச்சிரும்? பல்ல கடிச்சிட்டு 2 வருஷத்தை ஓட்டிடு. பட்டத்தோடு போய் வேலை தேடினா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பளம் கிடைக்கும். யோசிச்சு பாரு. உதட்டின் ஓரத்தில் ஒரு காய்ந்த சிரிப்பை சிரித்தாள் கோமதி. கையில் பட்டத்தை வச்சுக்கிட்ட நீ ஒரு நல்ல வேலையை தேடிட்டு அலையிற. நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இந்த காலத்தில் பெண்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது கோமதி. உன் கூட பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்லை. ஒழுங்காக படிப்பில் கவனம் செலுத்து. எனக்கு இன்டர்வியூக்கு நேரமாச்சு. நான் வரேன். சாயந்தரம் பேசிக்கலாம். உனக்கு வாழ்த்துக்கள் சொல்லி சொல்லி சலிச்சு போச்சண்ணா. அதனால் இப்போ நான் வாழ்த்துக்கள் சொல்ல போகிறதில்லை. போயிட்டு வா. கவலையில் நிழல் படிந்த முகத்தோடு எதிர் திசையில் நடந்தான் குமரவேல். மனசு தைரியம் சொல்லியது. கவலைப்படாதே, இந்த வேலை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். விளையாட்டு வீரர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று போட்டிருக்கிறார்கள். உன்னிடம் நிறைய சான்றிதழ்கள் இருக்கின்றன. பட்டப்படிப்பு சான்றிதழ்கள் இத்தனை நாள் வாங்கி தராத வேலையை ஒரு வேளை இந்த விளையாட்டு சான்றிதழ்கள் வாங்கி தரலாம் அல்லவா? தைரியமாக போ. வேகமாய் நடந்ததில் சீக்கிரமே பஸ் நிறுத்தத்தை எட்டி பிடித்திருந்தான். சொற்ப நிமிட காத்திருப்புக்கு பின் தொலைவில் பஸ்ஸின் சதுர பெயிண்ட் முகம் உற்பத்தியானது. பஸ் நெருங்கி வர 2 படிக்கட்டுகளிலும் மனிதர்கள் காய்ந்து தொங்கினார்கள். கண்டக்டரிடம் டிக்கெட் வாங்கி கொண்ட குமரவேல் படிக்கட்டின் விளிம்பில் ஒற்றை காலில் தொற்றிக்கொண்டு பயணிக்க ஆரம்பித்தான். கம்பியை பிடித்திருந்த கை உடம்பை விட்டு பேந்து போயிடும் போல் இருந்தது. நரக வேதனையோடு 15 நிமிட பயணம். பஸ் நிறுத்தத்தில் இறங்கிக் கொண்ட பின் பிரயாணத்தினால் கசங்கின உடையை சரிப்படுத்தி கொண்டான். அங்கிருந்து 100 மீட்டர் தூரம் நடந்த பிறகு குமரவேல் அந்த 5 மாடி கட்டிடத்தினுள் நுழைந்தான். விஸ்தாரமான வரவேற்பு அறையின் ஒரு மூலையில் வரவேற்பு பெண்ணின் மேஜை, சில உயர் வகை சோபாக்களுடன் ஹோ என்று வீர்த்திருந்தது ஹால். செயற்கையாய் புன்னகைக்கின்ற வரவேற்பறை பெண்ணிடம் இன்டர்வியூ கடிதத்தை நீட்டினான். அதை வாங்கி படித்தவள் நேர் எதிர் திசையில் தெரிந்த மாடிப்படிகளை காட்டினாள். முதல் மாடிக்கு போங்க. நன்றி. நகர்ந்தான் குமரவேல். மார்வின் படிகள் அடுத்த தளத்தை தொடும் வரை அவனை வாங்கிக் கொண்டே போனது.
அங்கிருந்த ஹாலில் ஃபைலும் கையுமாய் அவன் வயது இளைஞர்கள் நிறைய பேரை பார்க்க முடிந்தது. அவர்களோடு ஒருவனாய் அவனும் போய் உட்கார்ந்து கொண்டான். நிமிடங்கள் கரைந்து கொண்டிருக்க பக்கத்து இருக்கையில் அமர்ந்திருந்த இளைஞன் விரக்தி ததும்பும் குரலில் அவனிடம் அறிமுகமாகிக் கொண்டான். ஒரே ஒரு காலிடம் தான். ஆனால் இன்டர்வியூக்கு வந்திருக்கும் 75 பேர். யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு காலிடம், ஆனால் அதுக்கு இத்தனை பேரா? அதுக்காக ஏன் சார் கவலைப்படுறீங்க? எவ்வளவு போட்டிக்கிடையில் வேலை கிடைச்சதுன்னா அதை உங்கள் திறமையின் அடையாளமாக எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்க முடியாது சார். ஏன்? அதிர்ஷ்டத்துக்கு அடையாளமாக வேணும்னா எடுத்துக்கலாம். இங்கே இருக்கிற 75 பேரில் யாரோ ஒருத்தருக்கு தான் வேலை கிடைக்க போகுது. மற்ற 74 பேரும் திறமைசாலிகள் இல்லைன்னு நினச்சிப்பீங்களா? இந்தியாவில் திறமைசாலிகளுக்கு பஞ்சமே இல்லை. ஆனால் பரீட்சையில் வெற்றி பெறுவதிலிருந்து பதவியில் உட்காருவது வரை அதிர்ஷ்டம் இருந்தால்தான் நடக்கும். அவன் சொன்ன வினாடி ஆஃபீஸ் சிப்பந்தி போர்டு அறையிலிருந்து வெளியே வந்து குமரவேல் பெயரை சொல்லி அழைத்தான். இருக்கையை விட்டு எழுந்து சென்றான் குமரவேல். ஏசி குளிரூட்டப்பட்ட அறை அவனை விழுங்கியது. சுழல் நாற்காலியிலிருந்து தலைமை மேலாளருக்கு வணக்கம் தெரிவித்தான். அவரும் கையசைத்தார். உட்காருங்க. நன்றி சார். என்ன படிச்சிருக்கீங்க? BSc maths. சான்றிதழ் அடங்கிய பையை நீட்டிக்கொண்டே தொடர்ந்து சொன்னான். உங்கள் விளம்பரத்தில் விளையாட்டு வீரர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்னு போட்டிருந்தது. நான் நிறைய விளையாட்டு சான்றிதழ்களும் வச்சுருக்கேன் சார். கல்லூரியில் படிக்கிறப்போ மாவட்ட அளவிலான சிறந்த கைப்பந்து வீரர். ஃபைலை புரட்டிக்கொண்டே குட் என்றார் தலைமை மேலாளர். அணிந்திருந்த கண்ணாடியை சரிப்படுத்தி கொண்ட ஒரே வினாடி நிமிர்ந்து அவனை பார்த்து அவர் பின் உற்று பார்த்தார். சான்றிதழில் பார்வையை போட்டார். உன் அப்பா பேர் திருமூர்த்தியா? ஆமாம் சார். டிடி குரூப்ஸ் திருமூர்த்தியா? ஆமாம் சார். முகச்சரியை பார்த்து தான் கண்டுபிடிச்சேன். அப்படியே அப்பாவை உரிச்சு வச்சிருக்க மாதிரி இருக்க. இதை விட பெரிய கம்பெனியை நிர்வகிக்க வேண்டிய நீ இப்படி வேலை தேடி இந்த சின்ன கம்பெனிக்கு வந்திருந்ததை நினச்சா வருத்தமாக இருக்குது. வியாபாரத்தில் அப்பாவுக்கு பலத்த இழப்பு ஏற்பட்டிருக்கு சார். அந்த அதிர்ச்சியிலேயே அப்பா இறந்துட்டார்.
அப்பா இருந்ததை தாங்கிக்க முடியாமல் அம்மாவுக்கு பக்கவாதம் வந்துருச்சு. அவங்க இப்போது படுத்த படுக்கை. நான் MBA படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு ஒரு நல்ல வேலையை தேடிட்டுருக்கேன். இன்னும் கிடைக்கல. இப்போ எங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது சார். உங்கள் குடும்பத்து நிலையை நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குப்பா. சார், இந்த வேலை செய்ய எனக்கு தகுதி இருந்து இந்த வேலை எனக்கு கிடைச்சா எங்கள் குடும்ப கஷ்டத்துக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கும் சார். நீ இந்த வேலைக்கு எல்லா வகையிலும் தகுதியானவன் தான். இதுவரைக்கும் வந்தவர்களையும் சான்றிதழ்களையும் பார்க்குறப்ப உனக்கு தான் இந்த வேலையை தரணுங்கிறதுல எனக்கு சந்தேகம் இல்லை. நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் என்று இழுத்தார் தலைமை மேலாளர். குமரவேலின் முகத்தில் கலவரத்தின் நிழல்கள் படரா தொடங்கின. ஆனால் என்ன சார், திருமூர்த்தியோட மகள் என்பதால் உங்ககிட்ட நான் வெளிப்படையாக பேசுகிறேன். இந்த இன்டர்வியூ ஒரு கண்துடைப்பு தான். சேர்மனோட உறவுக்கார பையன் ஒருத்தனுக்கு இந்த வேலையை தரணும்னு ஏற்கனவே முடிவாயிடுச்சு. அவனுக்கு படிப்பு சரியாக ஏறாது. அதனால தான் விளையாட்டு வீரர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்னு விளம்பரப்படுத்தினோம். மற்ற போர்டு டைரக்டர்ஸ் திருப்திப்படுத்துகிறதுக்காக அப்படி ஒரு வாசகம் வெளியிட்டு அவனை சேர்க்க ஏற்கனவே முடிவாயிடுச்சு. இருண்ட முகத்தோடு எழுந்தான் குமரவேல். உடம்புக்குள் இரத்த வற்றிவிட்ட மாதிரியான உறவு. தலைமை மேலாளர் அவஸ்தியான குரலில் சொன்னார். என்னை மன்னிச்சிடுங்க தம்பி. பரவாயில்லை சார். உன் பயோடேட்டா ஒரு காப்பி கொடுத்துட்டு போ. வேற எங்கேயாவது வேலை வாய்ப்பு இருந்தால் நான் உடனே சிபாரிசு பண்ணுறேன். ஆறுதலுக்காக அவர் இப்படி சொல்கிறார் என்பது தெரிந்தாலும் நன்றி சொல்லிக்கொண்டே விடைபெற்றான் குமரவேல். அம்மாவின் இருவல் சத்தம் அவன் காதுகள் இரண்டிலும் இரைச்சலாய் கேட்டது. மீண்டும் அத்தியாயம் 3 சந்திப்போம். வணக்கம்.
நான் உங்கள் மதி. வணக்கம்.